ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் எல்லாம் காத்திருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. மேலும் நமது வீடியோக்களுடைய புதிய நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு, நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நமது சேனலோட இணைந்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் பங்குனி மாதம் 13ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 5ஆம் இடத்துல கேதுவுடன் சந்திரபகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் 10ஆம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், சனி ஆகிய கிரக சேர்க்கையும், 11ஆம் இடத்துல ராகு, சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில நீங்கள் வேற லெவல்ல புதிய திட்டங்களை தீட்டி வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகத்தை பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. எனவே சும்மா இருக்காம நிறைய புதிய திட்டங்களை தீட்டிக் கொண்டே இருங்கள். உங்களுக்கான வெற்றிகள் தானாக வந்து சேருங்க. ஏன்னா நினைத்த காரியங்களை நினைத்தபடி முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அலுவலக பணிகளை உயர் அதிகாரிகளுடைய புதிய அறிமுகங்கள் உங்களுக்கு ஏற்படும். அதனால மகிழ்ச்சிகள் உண்டுங்க. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு புதிய முதலீடுகள் செய்து அதிகமான முன்னேற்றத்தை நீங்கள் காணக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. அதுக்கேற்ற மாதிரி உங்க கையில வந்து பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பகைமை உணர்வு எல்லாமே மாறிவிடுங்க. எல்லாருமே பகைவர்கள் கூட நட்புறவாக மாறக்கூடிய வகையில உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படும். உங்களது அலுவலக பணிகள், வியாபாரம், குடும்பம் எல்லாத்துலையுமே வந்து உங்களுக்கு பகைமை உணர்வு மாறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது வாழ்க்கை தரமானது வேற லெவலில் உயரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இதுங்க. நீங்கள் மனதிற்கு பிடித்தபடி உங்களது புதிய வீட்டை வந்து இன்றைய தினம் அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. எனவே சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. வீடை வந்து வாங்கலாம் அல்லது கட்டின வீட்டை வந்து நீங்கள் விலைக்கு வாங்குறது மட்டும் இல்லாமல் புதிய வீடு கட்டுவதற்கான ஏற்பாடுகளையும் செய்யலாம். அந்த மாதிரியான சூழ்நிலை இப்போது உங்களுக்கு சாதகமாக அமைந்துள்ளதுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள், வாழ்க்கை தரமே வேற லெவலில் உயரக்கூடிய ஒரு நாளுங்க. குடும்பத்திற்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில, குதூகலம் தரக்கூடிய வகையில இனிமையான சம்பவங்கள் இன்றைய தினம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கை இன்னும் அழகாக மகிழ்ச்சியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க.
இனி அற்புதமான ஒரு நாள். நிறைய திட்டங்களை தீட்டுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான சாதகமான சூழலையும் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது அலுவலகம், உத்தியோகம், குடும்பம் என அனைத்திலுமே உங்களுக்கு பகைமை உணர்வு தீருதுங்க. உங்களது மனதில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் ஆசைகள், சில பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கடவுள்கிட்ட நீங்கள் வைத்த பிரார்த்தனை நிறைவேறும்போது உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில் ஆர்வமும் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. வித்தியாசமாக யோசிப்பீங்க. வித்தியாசமான பொருட்கள் மீது ஆசைப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு அதிகமாக இருக்கிறது. ஆனால் புதிய லட்சியங்களை மனதில் உருவாக்கி கொண்டு நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு நாள். அதன் மூலமாக உங்களது லட்சியங்களை உருவாக்குவதன் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு புத்துணர்வை பெற முடியுங்க. புதிய உத்தியோகத்துடன் நீங்கள் வந்து பணியாற்றுவதற்கான நல்ல வாய்ப்பாக அது அமையும். இன்றைய தினம் சில தொலைந்து போன பொருட்களை பற்றின சில குறிப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக உங்கள் பொருட்களை வந்து கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. எனவே காணாமல் போன பொருட்களை கண்டுபிடிக்கிறதுக்கான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு பெனிஃபிட்டான ஒரு நாளுங்க. உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக அதிகமான அன்பு, நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய ஆதாயமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. சமுதாய பணிகளில் கூட இன்னைக்கு நீங்கள் ஈடுபடலாம். உங்களுக்கான முன்னேற்றகரமான ஒரு மேன்மையான சூழல் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் பொதுப்பணிகளில் தாராளமாக இன்றைய தினம் ஈடுபடலாங்க. அது உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சியை கொண்டு வந்து தருவதாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் அதிகமான ரெஸ்ட் எடுக்க முடியுங்க. நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியும். அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அந்த மாதிரி நேரத்தில் உடல் தசைகளுக்கு வந்து நீங்கள் நிவாரணம் தரக்கூடிய வகையில் நீங்கள் ஆயில் மசாஜ் போன்றவற்றை செய்து கொள்வது நல்லதுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு காதல் வாழ்க்கையில உங்க மனம் குறைந்த காதலரின் கோபத்துக்கு நீங்க ஆளாகக்கூடாதுங்க. அவருக்கு பிடிக்காத விஷயங்களை மறந்து கூட செய்திடாதீங்க. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து ஒருதலை மோகம் வைத்திருக்கீங்களோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு பெரிய தலைவலியாக அமைந்து விடுங்க. வாழ்க்கையில பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி விடும். அதனால இந்த ஒன் சைடு லவ் இதெல்லாம் நீங்க விட்டுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மிக முக்கியமாக இதை நீங்க கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். உங்க குழந்தைகளை நீங்க பார்க்கும்போது அவர்கள் வந்து எதிர்காலத்திற்காக பிளான் பண்ணாம அவங்க இஷ்டத்துக்கு தேவையில்லாத விஷயங்களை செய்து கொண்டு நேரத்தை வீணடிச்சிட்டு இருப்பாங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கோபம் வரலாங்க. எந்த விதமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க, உங்க பிள்ளைகள்கிட்ட அவருடைய எதிர்காலம் குறித்த நல்ல ஒரு லட்சியங்களை உருவாக்குவதற்கும் அவர்களுக்கு நல்ல ஒரு ஊக்கத்தை கொடுத்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுத்து அவர்கள் லட்சியத்தை நோக்கி பயணிக்க வேண்டிய நல்ல ஒரு நிர்பந்தத்தை உருவாக்கவும் உங்களுக்கு கண்டிப்பாக முடியும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக நீங்கள் திட்டமிடலை மேற்கொள்வது ரொம்ப அவசியம். அவர்களை கண்காணிப்பதும் ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் சக ஊழியர்கள் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தருவாங்க. அதனால் உத்தியோக பணிகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தில் அடிக்கடி நீங்கள் வந்து விரும்பிய வேலைகளை செய்யணும்னு நினைச்சிட்டே இருந்திருப்பீங்க. இன்னைக்கு இதை செஞ்சிடலாம், நாளைக்கு இதை செஞ்சிடலான்ட்டு. ஆனால் அவசர அவசர வேலைகள் தினம் வந்துகிட்டே இருக்கிறதுனால ரெஸ்ட் எடுக்கக்கூடிய நேரத்தில் சில வேலைகள் செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டிருந்தா அதெல்லாம் முடியாமல் போயிருக்கலாங்க இன்றைய தினம். அதனால நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணி நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நீங்கள் வெக்ஸ் ஆக தேவையில்லைங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கான நேரம் அதிகமாக கிடைக்கும். அதனால உங்களால் வந்து அந்த மாதிரி காரியங்களில் ஈடுபட முடியுங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் உங்களுக்கு அண்டை வீட்டார் மூலமாக வரலாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயத்தை பேசி உங்கள் வாழ்க்கை துணைகிட்ட பேசி அவர்களை மனத்தை குழப்பி விட்டு உங்ககிட்ட சண்டைக்கு மூட்டி விடக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி இருந்துருவாங்க. அதனால பொறுமையாக இருங்க. திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன டென்ஷன் வரலாம். இன்றைய தினம் அதை நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 1 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு புதிய புதிய பிளான் நீங்கள் நிறைய இன்னைக்கு உருவாக்கலாங்க. புதிய திட்டங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அலுவலக பணிகள் ஆதரவு கிடைக்கும். உயர் அதிகாரிகள் சில பேரை இன்றைய தினம் நீங்கள் அறிமுகம் செய்யப்படுவீங்க. எனவே அதன் மூலமாக புதிய ஒரு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் நீங்கள் உருவாக்கிக் கொள்ள முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு மனதில் புதுவிதமான லட்சியங்களை உருவாக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. மேலும் நீண்ட நாளாக உங்க மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள், கடவுள்கிட்ட வைத்திருந்த பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறதுனால இன்னைக்கு உங்களுக்கு மன நிம்மதி கூடும், மன நிறைவு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. லட்சியங்களை நோக்கி நீங்கள் உழைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. சமுதாய பணிகளில் நல்ல முன்னேற்றகரமான சூழல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். எனவே பொதுப்பணிகளில், சமுதாய பணிகளில் நீங்கள் தாராளமாக ஈடுபடலாங்க. உங்கள் ஆர்வம் காரணமாக நல்ல ஒரு பாராட்டுதலை நீங்கள் பெற முடியும், காரிய வெற்றிகளையும் பெற முடியும். இன்றைய தினம் மிருகசீரிஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு யாரு கூடயும் இருக்கக்கூடிய பகைமை உணர்வுகள் எல்லாமே மாறிவிடுங்க. பகைமை உணர்வு குறையிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் அமைப்பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் வித்தியாசமான சில பொருட்கள் மீது ஆசைப்படக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. தொலைந்து போன சில பொருட்களை நீங்கள் கண்டறிவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பகைமை உணர்வு எல்லாமே நீங்கக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.